மோனிகா, பாத்திரம் கழுவலாமா? பாத்திரம் எப்படி கழுவுறதுன்னு அம்மா உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? ம், முதல்ல என்ன பண்ணணும்? இதை தொடணும். எடுங்க, தொடுங்க, சோப்பு கொஞ்சம் தொடுங்க. தொட்டுட்டு இந்த பாருங்க. ஆ ஆ துலக்குங்க, நீங்கள் துலக்குங்க, துலக்குங்க. ஆ எடுங்க, தொட்டு துலக்குங்க, நீங்கள் துலக்குங்க, நான் பார்க்குறேன். அம் ம் துலக்குங்க, சக்கு சக்குன்னு துலக்குங்க. எடுங்க, ஆ எடுங்க. ஆ எடுத்துட்டு ஆ இது துலக்குங்க. ம் கையில் பிடிங்க. ம் துலக்குங்க, இந்த கையில் பிடிச்சிக்குங்க, இந்த கையில். ஆ இப்போ துலக்குங்க. நல்லா நல்லா தேய்க்கணும், அப்போ தான் அழுக்கு போகும். ஆ ஆ ஆ வெரி குட், வெரி குட். ம் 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 நல்லா தேய்ங்க. ஆ தொட்டு நல்லா தேய்க்கணும். தேய்ங்க டக்கு டக்கு டக்குன்னு. ம் வச்சா அப்புறம் தட்டை இந்த கையில் பிடிங்க, இந்த கையில் பிடிச்சிக்கோங்க. ம் துலக்கிட்டிங்களா? ம் சரி, தேய்ச்சிட்டு இதை வைங்க. வச்சுட்டு இப்படி கழுவிட்டு இப்படி இதில் போட்டுறணும். அதில் போட்டோம்னா தண்ணி வடிஞ்சிரும். போட்டு இப்போ நீங்கள் செய்யுங்க, நீங்கள் கழுவுங்க, நீங்கள் கழுவுங்க. ஆ கழுவுங்க, கழுவி அதில் போடுங்க, கழுவி போடுங்க, டக்குன்னு போடுங்க, கழுவி கழுவிட்டு அதில் போடுங்க. ஆ இது போதும், இதில் கழுவுங்க, இதை கழுவுங்க, துலக்குனதை கழுவிடுங்க. ஆ ம் கழுவி அதில் போடுங்க டப்பாவில். டக்கு டக்கு ரெண்டு கையிலையும் செய்யணும், ரெண்டு கையிலையும் செய்யணும். ம் ரெண்டு கையிலையும் அந்த கை யூஸ் பண்ணணும். ம் இதை வந்து ம் பிடிச்சிங்க, கழுவுங்க. ம் இது பக்கமாக வச்சுங்க. ஆ கழுவிட்டு அதில் போடுங்க. டக்குன்னு டக்கு டக்குன்னு வேக வேகமாக போடணும். எல்லா பாத்திரத்தையும் சிறு சிறுன்னு கழுவணும். ஆ போடுங்க, அதில் கழுவியாச்சு, அதில் போடுங்க.